பிதாவாகிய தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் பரிசுத்த ஆவியினாலும் உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. இந்த ஜூன் மாசத்திலும் தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்த வசனம், உங்கள் பலவீனத்திலே தேவனுடைய பலம் பூரணமாய் விளங்கும். இந்த ஆனி மாதத்திலே தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம், God's strength is made perfect in our weakness. அதற்கு ஆதாரமாக நாங்கள் எடுப்போம் என்று சொன்னால், பவுலுடைய வாழ்க்கையை நாங்கள் எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால், 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்றார் பவுலை பார்த்து, அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று சொல்றார். இது கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், பவுலுக்கு மாமிசத்திலே ஒரு முள் காணப்படுது. அந்த முள் என்றது சில வேத பாரகர்கள் சொல்றார்கள், சரீர பிரகாரமாய் அவருக்கு மாமிசத்திலே ஒரு முள் காணப்பட்டதுன்னு சொல்லிட்டு. ஆனால் வேறு சிலர் இங்கிலீஷ் வார்த்தையை இன்டர்பிரேட் பண்ணினால், அதை சரியா மொழிபெயர்த்தால், அது அவருக்கு வந்த ஆக்கினை என்று, ஆக்கினை சாத்தானால் கொடுக்கப்பட்ட ஆக்கினை தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. எதுவா இருந்தாலும் அவருக்கு நெருக்கங்களும் இடுக்கங்களும் காணப்பட்டது. ஆகவேதான் ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்தார். என்ன கொடுத்தார்? அவர் வேண்டிக் கொள்றார், ஆண்டவரே இது இந்த முள் என்னை விட்டு நீங்கும்படி 3 தரம் வேண்டிக் கொள்றார். எங்க போனாலும் ஒரு சாத்தானுடைய தூதன் அவனை குட்டி கொண்டே இருக்கிறான், அவனை ஆக்கிரப்படுத்திக் கொண்டே இருக்கிறான். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் ஆண்டவர் சொல்றார், உன்னுடைய பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். எனக்கு அருமையானவர்களே, உங்களோட வாழ்க்கையில் கூட சாத்தானுடைய தூதர்களும் சத்துருவும் உங்களுக்கு எதிராக எழும்பி வரலாம், உங்களை பலவீனப்படுத்தலாம். அந்த பலவீனப்படுத்துற நேரத்திலே ஆண்டவர் ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் ஒரு பெரிய பெரிய ஒரு சேனை எழும்பலாம், ஆனா ஒன்றுமே உங்களை செய்ய முடியாது, ஒன்றுமே உங்களை தொட முடியாது. பாருங்க, எலியாண்ட வாழ்க்கையை நாங்கள் எடுத்து பார்ப்போம்டா. பழைய ஏற்பாடுல அவரை கொல்றதுக்கு ஒரு சேனை வருது, பின்னுக்கு துரத்தி கொண்டு அவர் சூர செடிக்குள்ள போய் படுத்துக் கொள்றார். ஆண்டவர் எனக்கு இந்த ஊழியம் போதும், இதோட என்ன விட்டுரும் ஆண்டவர், என்ன நீர் எடுத்துக்கொள்ளும்னு சொல்ற. அந்த நேரத்துல ஆண்டவர் ஒரு தேவ தூதரை அனுப்பி அவருக்கு அப்பத்தை சமைச்சு கொடுக்குற. அவர் இரவும் பகலும் ஓடுற, ஓடி போயிட்டு அவருக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை வருது. சாப்பாட்டு பிரச்சனை வந்தோடனே என்ன செய்யுது? காகத்தை கொண்டு போஷிக்கிறார். புற ஒரு இடத்துல ஏழை விதவையை கொண்டு போஷிக்கிறார்.
நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? சாப்பாட்டு கஷ்டம் வரும், பலவீனம் இல்லை, சாப்பாடு இல்லைன்னா பலவீனப்பட்டு உடம்பு, சாப்பாடு இல்லைன்னா சரியான பிரச்சனைகள் வரும் லைஃப்ல. அந்த சாப்பாடு என்ன செய்யறாரு? சின்ன பையனை கொண்டு 5 அப்பத்தையும் 2 மீனையும் கொண்டு 5000 பேருக்கு மேலா போஷிக்கிறார். உங்களோட குறைவுகளை நிறைவாக்குற தெய்வம் உங்களோட கூட இருக்கிறார். உங்களோட பலவீனங்கள் எல்லாவற்றிலும் உதவி செய்வதற்கு தம்முடைய பலத்தை கொடுக்கிறார். ஆகவேதான் சகரியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்றது, பலத்தினாலும் அல்ல, உன்னுடைய பலத்தினாலும் அல்ல, உன்னுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் சொல்றார். தேவ ஆவியினாலே எல்லாவற்றையும் செய்ய முடியும். தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆகவேதான் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க, ஆண்டவராகிய இயேசுவை சிலுவையில் அறையக்கல பேதுரு எல்லாம் மறுதளிச்சார். 3 தரம் மறுதளிச்சார். அதே பேதுருவை பரிசுத்த ஆவியானவர் வந்து நிரப்பும் போது தைரியமாய் சுவிசேஷத்தை அறிவித்தார். ஆகவேதான் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தை பார்க்கிறோம், அந்த 120 பேருக்கு மேல பரிசுத்த ஆவி வந்து ரங்கேக்கல அவர்கள் தைரியமாய் சுவிசேஷத்தை அறிவித்தார் சொல்லப்பட்டிருக்குது. அந்த பலம் தேவ ஆவியானவரிடத்திலிருந்து வருகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்கள் பலவீனங்களை நீக்கி தேவ ஆவியானவர் பலத்தை கொடுப்பார். பாருங்க, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கூட அக்கினில போடுறாங்க. ஆனா நாலாவதாய் ஒரு தேவதூதர் வந்தார். பயம் அவங்களுக்கு இருக்கே இல்லை. அந்த பயத்தை எல்லாம் ஆண்டவர் அவ்வளவு தைரியத்தை கொடுத்தார். தைரியத்தை கொடுத்து நாலாவதா இயேசு பக்கத்துல நின்றார். டேனியலை கொண்டு சிங்க கபில போட்டாங்க. ஜெபிச்சார். தேவதூதர் வந்து ஹெல்ப் பண்ண, சிங்கங்கள் சேதப்படுத்தவில்லை. என் அருமையானவர்களே, உங்களோட வாழ்க்கையிலும் நிறைய பலவீனங்கள் வரலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு பக்கத்திலே இருக்கிறார் என்பதை மறந்துடாதீங்க. ஆகவேதான் அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்றது, பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வரும்போது நீங்கள் பலனடைந்து யூதேயாவிலும் எருசலேமிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். இந்த தைரியத்தை தார்தார் பரிசுத்த ஆவியானவர். இந்த பலத்தை தாரது ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர். ஆகவே ஒன்றை குறித்து நீங்க கவலைப்படாங்க, உங்களை பலவீனங்களை குறித்து கவலைப்படாங்க. உங்களுக்கு நோய் வந்துடுதா? நோய் வந்து தாக்கி கொண்டே இருக்குதா? நீங்க பலவீனப்பட்டு படுக்கையில இருக்கீங்களா? இன்னொரு காரியத்தையும் சொல்றேன். 3 விதமான காரியங்களை எங்களை பலவீனப்படுத்தலாம். ஒன்று மரணம், இன்னொன்று பாவம், இன்னொன்று சாபம். இந்த மூன்றும் எங்களுடைய வாழ்க்கையிலே பலவீனப்படுத்தலாம். ஆனா மரணத்தை ஜெயித்தவர், மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினவர் உங்களுக்கு பக்கத்திலே இருக்கிறார் இயேசு கிறிஸ்து. உங்களோட வாழ்க்கையில மரணத்தை குறித்த பயத்தை விலக்கிடுங்க. அந்த பயம் வந்துட்டாலே எங்களை பலவீனப்படுத்திக் கொண்டிருக்கும். ஆனா ஆண்டவர் பலத்தோட பக்கத்துல இருக்கார். நான் உன்னை தாங்குகிறேன் சொல்றார். உன்னை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்கிற ஆண்டவர் உங்களுக்கு பக்கத்திலே இருக்கிறார்.
அது மட்டுமில்லாம நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வார்த்தை சொல்லுது. அடுத்த வார்த்தை நாங்க பார்த்தோம்னு சொன்னால், மகதலேனா மரியா பாவத்தில வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு ஸ்திரீ. அந்த ஸ்திரியை தேவன் சந்திக்கிறார். சந்தித்து எல்லாரும் அவவுக்கு கல்லடிக்கிறதுக்கு கல் எடுத்துட்டாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றார், உங்கள் எவனுக்கு பாவம் இல்லையோ அவன் முதல் கல் எடுத்து, எல்லாரும் கல்லை போட்டு நடந்து போயிட்டான், விலகி போயிட்டான். ஏன்? பாவத்தை மன்னிக்கிற அதிகாரம் மனுஷகுமாரன் கொண்டு, இயேசு கிறிஸ்து கொண்டு. அவே உங்களுடைய பாவங்களை குறிச்சு நீங்க சிலர் பாவத்திலே வாழ்வாங்க, பலவீனம், அது ஒரு பலவீனம். அந்த பலவீனத்தை நீக்கி பலத்தை தருகிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அதை நாங்க புரிஞ்சு கொள்ளணும். ஆகவே பாவத்திலிருந்து விடுதலை தருகிற தெய்வம் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையானீர்கள் சொல்லி வார்த்தை சொல்கிறது. பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து மகதலேனா மரியாளுக்குள்ள இருந்த மார்க்கு 16ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் 7 அசுத்தாவிகள் இருந்தன்னு சொல்லி அந்த அசுத்தாவிகளையும் துரத்தி விட்டு அவளுக்கு ஒரு மறு வாழ்க்கை கொடுப்பதை நாங்க பார்க்கணும். பாவத்தை ஜெயிக்கிறவர்களோடு கூட இருக்கிறார், மரணத்தை ஜெயித்த ஆண்டவரோடு கூட இருக்கிறார், பாவத்தை மன்னிக்கிற தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். அடுத்த சாத்தானை ஜெயித்த தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவேதான் ரோமர் 16:20 சொல்றார், சமாதானத்தின் தேவன் தாமே சாத்தானை உங்கள் காலின் கீழ் மிதித்து போடுவார் என்று சொல்லி. சத்துருவை குறித்து பயப்படாதீங்க. ஏன் சொல்றார்? இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் தருகிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. சத்துருவை குறித்து பயப்படாதீங்க. ஏன்னா உங்களோட கையில அதிகாரத்தை தந்திருக்க. இயேசுவின் நாமத்துல சொல்லிக்கல இந்த பலவீனங்கள் எல்லாம் விட்டுட்டு போயிடும், சத்துருடைய கிரியைகள் எல்லாம் அழிந்து விடும். பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும் பொருட்டு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். இந்த அருமையான எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்கிறது, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்வதும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை. எந்த செய்வினைகளோ பிலிசினியங்களோ மற்ற காரியங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்றால் இயேசு உங்களுடன் கூட இருக்கிறார். அடுத்து இந்த சாபம், இந்த சாபத்தினால் எனக்கு பலவீனம் வந்துருதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆண்டவர் வசனம் சொல்றது கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் எழுதிக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்மை நீங்களாக்கி விடுவித்தார். எல்லா சாபத்திலிருந்தும் விடுவித்து விட்டார். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நீங்க பலவீனங்களை குறிச்சு ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. ஏனென்றால் தேவனுடைய பலம் உங்களுடைய வாழ்க்கையிலே விளங்கும். அதை நாங்க முன்னோக்கி போய்க்கல, கர்த்தர் அந்த பலத்தை தருவார். கடைசி அவள் வசனத்தை நான் கொடுத்து முடித்து உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். உபாகமம் 23ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்வது, உன் தேவனாகிய கர்த்தர் உன் சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுவார், உன் பலவீனத்தை பலமுள்ளதாய் மாற்றுவார். அப்படிப்பட்ட தேவன் உங்களுடன் கூட வருகிறார். இந்த மாதத்திலே ஆண்டவர் மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுத்து உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போன்னு சொல்லி ஆண்டவருடைய பலம், ஆண்டவருடைய பராக்கிரமம் உங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய போகிறது. கடைசி அவர் வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். சங்கீதம் 108:13 சொல்கிறது, தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார் சொல்லிட்டு ஆண்டவர் உங்களுக்கு அந்த வல்லமையை கொடுத்து கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிப்பார். இப்போது நான் ஜெபித்து இந்த செய்தியை முடிக்கிறேன். எங்கள் சர்வ வல்லமுள்ள தெய்வமே, நீங்க சொல்றீங்க ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்க மக்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர் சொல்கிறார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே தேவனுடைய பலம் விளங்கும் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய பலத்தை அனுப்பி உம்முடைய கிருபை கொடுத்து இயேசப்பா அவர்களுக்கு சகலவிதமான சௌபாக்கியங்களினாலும் சகலவிதமான ஆசீர்வாதங்களினாலும் சகலவிதமான குறைகள் எல்லாவற்றையும் நீக்கி நிறைவாக்கி அவர்களை ஆசீர்வதித்து ஆண்டவரே நீண்ட ஆயுளோடு நீண்ட சந்தோஷத்தோடு அவர்கள் ஒவ்வொரு நாளையும் கடந்து செல்ல என் தேவனை நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் உயிர் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.